வணக்கம். கணவனை இழந்த ஒரு பெண்ணின் மனநிலைமை. கணவனை இழந்த பெண்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பொதுவான இடத்துக்கு போகிறதுக்கு, ஒரு நல்ல காரியம் போகிறதுக்கு, ஏதாவது ஒரு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு, காலையில் எழுந்திரிச்சு வெளியில் போகிறதுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது. இவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இவங்க எப்படி பேசிடுவாங்களோன்னு அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து பயந்தே வாழ வேண்டியதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை வச்சு நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால் அவங்க படுற கஷ்டங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க வந்து உண்மையாக, சத்தியமாக, எந்த ஒரு தப்பும் இல்லாமல் வாழ்கிறவங்க. ஆனால் அவங்கள பற்றி வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு தவறான கருத்துக்களே வந்து பதிவிடுறாங்க. இவன் அப்படி, அவன் அப்படி அப்படின்ற மாதிரியே வந்து ஒரு சொல்லாடல் வந்து அவங்கள வந்து தாக்க ஆரம்பிக்குது. அதை தினமும் என்கிட்ட சொல்லி ரொம்ப மனவேதனைப்படுவாங்க. எல்லாமே சரியாக இருந்தாலும் நம்ம ஒரு கேள்விக்குறியாக வாழ வேண்டியதாக இருக்குது, நிம்மதியாக வாழ முடியல. எங்கேயாவது சும்மா யதார்த்தமாக யாராவது எடுத்து வரும்போது நின்று பேசிட்டாங்கன்னா உடனே அங்கே ரெண்டு பேசுகிறா, இங்கே ரெண்டு பேசுகிறா அப்படின்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் நொந்து போய் என்கிட்ட புலம்பியிருக்காங்க. அவங்க எதனால் வந்து அவங்க வந்து ஒரு கணவரை இழந்துட்டா எல்லாத்தையுமே இழந்து வாழணுன்ற ஒரு தலையெழுத்தா, அவங்களுக்குன்னு ஆசை பாசம் எதுவுமே இருக்காதா? எதை செஞ்சாலும் தப்புன்றாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து எதை செஞ்சாலும் தப்புன்றாங்க. இது வந்து யார் எப்படி எந்த காலத்துக்காரங்களுக்குன்னா, ஒரு ஐம்பது வயசுக்கு முன்னாடி, ஐம்பது வயசு இப்படி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வயசு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெண்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மனநிலைமை. ஆனால் இப்போ உள்ள காலங்கள் எப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் நல்லா அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சதுனால தான் நான் சொல்ல முடியும். நான் வந்து பொய்யெல்லாம் பேச முடியாது, சரிங்களா? ஒரு விஷயம் கண்கூடாக பார்த்து ஆமான்னு உண்மையாக இருந்தால் தான் அதை நான் வெளிப்படுத்த முடியும். ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இப்படி இருக்கிற பெண்களும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி, ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன தப்பு பண்ணாலும் ஏன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க சொல் கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்ல கேட்க மாட்டாங்க. உனக்கு என்ன அப்படின்ட்டுருப்பாங்க ஒரே வார்த்தையில். ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, ஒரு கல்யாணம் முடிக்க வேண்டிய ஒரு பையன், அவங்க வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்கப்பா, மனசுக்கு பிடிச்சிச்சா எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிடுறாங்க. அதை விட்டு தாண்டி அது பிடிக்கலன்னா அடுத்ததை ஒன்றை பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு கல்யாணம் முடிக்கக்கூடிய ஒரு வயசில் இருக்கிற பிள்ளைங்கள் வந்து இவ்வளோ தவறு, ஆண்களும் சரி பெண்களும் சரி இவ்வளோ தவறுகளை பண்ணிக்கிறாங்க. அவங்கள யாருமே வந்து ஒன்றும் கேட்க முடியல, ஒன்றும் ஏன்னா அவங்க சொல்லி கேட்க மாட்டாங்க, அவங்க ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு எல்லா விஷயத்தையும் கட்டுப்பாடோடு வாழணும்னு நினைக்கிற ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களை வந்து இன்னும் கூட குற்றம் குறை தான் கூறிகிட்டு இருக்கிறாங்க. அவள் என்ன செய்கிறா, அவள் ஏதோ பண்ணிகிட்ருக்கா, ஏதோ பண்ணுறா, அவ்வளோதான். அவளுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும், ஒரு எண்ணங்கள் இருக்கும், நாலு இடத்துக்கு போகணும், நாலு இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆசைகள், எல்லா ஆசைகளும் இருக்கும்.
ஆனால் அதை வந்து அவள் பொருட்படுத்தாமல் எல்லாத்தையும் அடக்கிட்டு வாழ்ந்தால் அவளை பேசுகிற பேச்சுக்கள் அவளை பேச்சு, அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவள் காது படவே கூட அந்த மாதிரி பேசிடுறாங்க. இப் முடிந்தால் இந்த மாதிரி மக்கள் வந்து இப்போ உள்ள ஜெனரேஷனை இன்னும் இதுக்கு அடுத்து வர ஜெனரேஷனை அடக்கி பார்க்கட்டுமே. எது பண்ணாத அது பண்ணாத இது பண்ணாதுன்னு சொல்லி அடக்கி பாருங்கள். யாரும் சொல்லுங்க கேட்காதுங்க, சரிங்களா? அது வந்து சுயமாக தான் வாழ்வாங்க, அதுக்கு அடக்க முடியாது. சொல் கேட்கலன்னா அவங்க இஷ்டத்துக்கு வாழ விட்டுருவாங்க. சொல் கேட்டு கட்டுப்பட்டு நம்ம இப்படி தான் வாழணும்னு கலாச்சாரத்துக்கு மதிப்பு கொடுத்து வாழ்கிறவங்கள தான் அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கணவன் இல்லாத ஒரு பெண்ணோட ஒரு வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நூறு வீடு இருக்கிற இடத்துல ஒரே ஒரு கிரவுண்டு மட்டும் ஃப்ரீயாக இருக்குது, சரிங்களா? அது வந்து கேப்பாரிட்டு கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் கொண்டாந்து நூறு வீட்டுக்காரங்க வந்து குப்பையை கொண்டாந்து கொட்டிடுவாங்க. அது மாதிரி தான் அந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கை. எல்லோரும் வந்து முடிந்த அளவுக்கு அவங்களோட குப்பைகளை வந்து கொட்டி விட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாதோ எல்லாத்தையும் வந்து ஒரு அவதூறாக சொல்லி விட்டு போயிடுறாங்க. மக்களுக்கு அவதூறு ஏன் அந்த அடுத்தவங்களை பற்றி இவ்வளோ வேகமாக பேசுகிறீங்க? அது நாளைக்கு உங்களை திரும்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள். இப்போ அடுத்தவங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம், அவங்களுக்கு கணவர் இல்லாமல் போயிடுச்சு, அதே சூழ்நிலை நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த மாதிரி இருக்கிற ஒரு பெண்களுக்கு வீடு கூட கொடுக்குறதுக்கு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. வீடு கூட கொடுக்காம இவங்கெல்லாம் சரியாக இது பண்ணிக்கிற மாட்டாங்க, வாடகை கொடுத்துக்க மாட்டாங்க, இதாகி போயிடும், வேணாம் வேணாம் இவங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டகாலமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சவங்க அறிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மனசு தய பண்ணி அந்த மாதிரிலாம் சொற்களை அவங்கள கொல்லாதீங்க, சொல்லால் அவங்கள கொல்லாதீங்க, சரிங்களா? முடிஞ்சளவுக்கு ஒரு ஆறுதலாக இருங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களுக்கும் மனசு இருக்குது, அவங்களுக்கும் இதயம் இருக்குது, சரிங்களா? அவங்களுக்கும் வலிகள் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத வலிகள்லாம் இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து அந்த மாதிரி யாரையும் வந்து கணவன் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா உடனே அவங்க தப்பு செய்வாங்கன்ற ஒரு முடிவோடு எதையும் பேசாதீங்க, சரிங்களா? அவங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ என்னென்ன சூழ்நிலை இருந்திருக்கும், எதனாலையோ ஏதுன்றதை நமக்கு தெரியாது. அதை புரியாமல் அறியாமல் ஆமாம் அதுதான் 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 சொல்லி அப்படியே முத்திரை குத்தாதீங்க அந்த பெண்கள் மேலே, சரிங்களா? அவ்வளோதான். வணக்கம்.